இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த கூட்டம் அப்படின்றது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். உரிமைன்னு சொன்னா அந்த உரிமைகளுக்காக மக்கள் குரல் கொடுப்பார்கள், நிற்பார்கள். அதுதான் வந்து தமிழ்நாடு. அந்த அந்த விஷயத்தை தான் வந்து பாஜக பாஜகவுக்கு மண்டையிலேயே ஏற மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து அவங்க டாஸ்மாக ரைட் பண்ணல.
இல்ல, நைட்டோட நைட்டா செந்தில் பாலாஜி டெல்லி கிளம்பி போய் முகுல் ரோகத்தியை பாக்குறாரு அப்படின்னா,
கரெக்டு. டாஸ்மாக் அப்படின்றது வந்து ஒரு தங்க முட்டை போடும் ஒரு வாத்து. அதுக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா செந்தில் பாலாஜிக்கு பதற்றம் வரதான் செய்யும், அரசாங்கத்துக்கு ஒரு பதற்றம் வரதான் செய்யும். டெல்லியில் அவர் ஐநா சபைக்கு கூட போவார்.
இப்போ பாஜக காரங்க வந்து போராட்டம் நடத்துறாங்க. டாஸ்மாக் அலுவலகம் அந்த முன்பாக நடத்துனாங்க.
டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்றது இடி சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து அண்ணாமலைக்கு தெரிஞ்சு அண்ணாமலை வந்து இதெல்லாம் என்ன பிரதர், இடி அதை வந்து சும்மா சுரண்டி தான் பார்த்துருக்காங்க. ஆக்சுவலா இடி விசாரிக்கும் போது அதுல லோக்கல் பாஜக காரங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ பாஜக இன்ஃபுளுன்சியலான ஆட்களுக்கு யாருக்கு எவ்வளவு பணம் போயிருக்கு,
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு ஷபீர் அகமது அவர்கள். வணக்கம். Fair delimitation first joint action committee meeting முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அவர் முன்னெடுப்பில் ஏழு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களும் பிரதிநிதிகளும் பங்கேற்கிற ஒரு மீட்டிங். அது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மீட்டிங்காக திமுக காரங்க சொல்கிறாங்க. இந்த முன்னெடுப்புனால முதலமைச்சர் ஸ்டாலினுடைய இமேஜ் அல்லது அவருடைய மைலேஜ் அப்படின்றது அகில இந்திய அளவில் எப்படி இருக்க போகுது? இன்னொரு புறம் இந்த முன்னெடுப்புனால ஒன்றிய பாஜக அரசுக்கு ஒரு நெருக்கடியா இருக்குமா? நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இதை ரெண்டையும் விட இந்த இஷ்யூ ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்குறேன். உங்களுக்கு வந்து டீலிமிட்டேஷன்ல தென் மாநிலங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்றது ஏற்பட போகிறது. ஒன்றிய அரசாங்கம் வந்து இல்லை நாங்கள் பண்ண மாட்டோம், ப்ரோ ரேட்டா பேசிஸ் அப்படி இப்படின்னு சொன்னா கூட உங்களுக்கு என்ன பண்ணுவதற்கான ஒரு திட்டம் இருக்கிறது அப்படின்றத அரசியல்ல உங்களால் யூகிக்க முடியும். நீங்கள் delimitation அப்படின்னா சவுத்துக்கு குறையாது குறையாது சீட்லாம் குறையாது அப்படின்னு சொன்னா கூட அது பிரச்சனை இல்லை. ஆனால் யூபிக்கு எவ்வளோ சீட் இன்க்ரீஸ் ஆக போகுது, மத்திய பிரதேஷ்க்கு எவ்வளோ சீட் இன்க்ரீஸ் ஆக போகுது, பீகாருக்கு எவ்வளோ சீட் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்றது தான் இங்கே கேள்வி. இப்போ இருக்கக்கூடிய சூழலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஜாரிட்டி அப்படின்ற ஒரு பொசிஷன் வர்றதுக்கு நாயுடுவோடைய உதவி தேவைப்படுகிறது, இல்லை சதன் ஸ்டேட்ஸுடைய அலையன்ஸ் தேவைப்படுகிறது, அந்த எம்பிக்களுடைய ஆதரவு என்பது தேவைப்படுகிறது. நாளைக்கு டீலிமிட்டேஷன்ல அவங்க நம்பரை ஏற்றிட்டாங்கன்னா நார்த் இந்தியாவே எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. சவுத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது பெயரளவில் மட்டும்தான் இருக்குமே தவிர ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்காது அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய மைய பிரச்சனை. உங்களுக்கு என்னன்னா தென் மாநிலங்களுக்கான உரிமைகள் அப்படின்றது இன்னும் வந்து பலவீனமாயிரும். அந்த அந்த உரிமைகள் அப்படின்றது வந்து பறிபோகக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றது ஏற்பட்டுரும். அப்படின்றதுனால தான் அந்த delimitation அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இன்னும் நீங்க வந்து அதை தள்ளி போகட்டும், நைன்டீன் செவன்டி ஒன்னுடைய சென்சஸ் பிரகாரம் நீங்க கன்சிடரேஷன் பண்ணுங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான சென்சஸ் பிரகாரம் நாங்கள் பண்ணோம்னா, ஏன்னா நாம வந்து உங்களுக்கு இந்த பாப்புலேஷன் கண்ட்ரோலில் பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் அது சரியாக முறை முறையாக செயல்படுத்தலை. இங்கே வந்து கவர்னன்ஸ் வந்து நல்லா இருக்கு. இங்கே கவர்னன்ஸ் நல்லா பண்ணி ஆட்சியை சரியாக நடத்தி திட்டங்களை சரியாக செயல்படுத்தி நாம வந்து சில விஷயங்களை செஞ்சிருக்கோம் அப்படின்னா அதற்கு நாம வந்து தண்டிக்கப்படுவதா அப்படின்ற ஒரு கேள்வி, அதற்கு நம்மளுடைய உரிமைகள் பறிப்போவதற்கு ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் போது அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது தமிழ்நாடு மட்டுமே வந்து ஒரு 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 விஷயமாக அது பேசுனா அது வந்து தமிழ்நாடு மட்டுமே பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு வரும். தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு கூட்டு முயற்சியாக அதை எடுக்கும்போது அதனுடைய வலிமையே வேற. அப்போ நீங்க சொன்ன ரெண்டாவது கேள்வி, ஒன்றிய அரசாங்கம் பார்த்து பயப்பட வேண்டிய ஒரு சூழல் வரும், ஒன்றிய அரசாங்கம் வந்து பேச வேண்டிய ஒரு சூழல் அப்படின்றது வரும், ஒன்றிய அரசாங்கம் வந்து நாம சொல்ற விஷயங்களை கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது ஏற்படும். இப்போ இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திரபாபு நாயுடுவோ அல்லது மற்றவர்களோ வந்து இதை பேசாம இருக்கலாம், அவங்க கூட்டணியில இருக்கிறதுனால. நாளைக்கு அவங்களுக்கே ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களும் இந்த பக்கம் தான் வந்தாகணும். அப்போ இது எல்லாமே வந்து ஒரு விதமான ஒரு நெருக்கடி வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு ஏற்படும் அப்படி ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் அது எங்க தொடங்குவது அப்படின்றது தானே கேள்வி. யார் தொடங்குவது, எங்க தொடங்குவது, அந்த ஒரு விஷயத்தை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறேன். இப்ப இந்த விஷயம் வந்து அரசியல் ரீதியாக நீங்க இதை பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக், ஒரு நரேட்டிவ் அவர் செட் பண்றாரு. இப்ப இந்த விஷயத்தை வந்து பாஜக எதிர்க்கவும் முடியாது, ஆதரிக்கவும் முடியாது. இந்த விஷயத்தை மற்ற எதிர்கட்சிகள் அதிமுக உட்பட வெளிப்படையாக எதிர்க்க முடியாது.
ஆதரிக்காம இருக்கவும் முடியாது. ஏன்னா மாநில உரிமைகள் சார்ந்த பிரச்சனை. அப்போ இந்த இடத்துல வந்து தேர்தல் சமயத்துல இந்த விஷயத்தை அவர் கையில் எடுத்திருப்பது அப்படின்றது திமுகவுக்கு ரெண்டு விஷயத்துக்கும் பயன்படுகிறது. ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்கும் பயன்படுகிறது. இந்த இஷ்யூவை நோக்கி கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக இது அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிறேன். இந்த மீட்டிங் இருக்கு இல்லையா, இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த கூட்டம் அப்படின்றது உண்மையிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையுடைய வீரியத்தை புரிந்து கொண்டு இதுல ஏற்படக்கூடிய மாநிலங்களுக்கு, தென் மாநிலங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நன்கு உணர்ந்து, அதே போல வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கும் வந்து இது ஒரு பிரச்சனையா வரும் அப்படின்றத உணர்ந்து அந்த கட்சிகள்லாம் வராங்க, அந்த அமைப்புகள்லாம் வந்து இதுல உள்ள வராங்க. அப்போ இது வந்து மாநிலங்களுக்கான ஒரு பிரச்சனையாக அது மாறி இருக்கிறது. கட்சிகளை தாண்டி, அரசியலை தாண்டி மாநில உரிமைகளுக்கான ஒரு வலுவான பிரச்சனையை வந்து எடுத்து முன் வைக்கிறாங்க அப்படின்னும் போது இனி ஒன்றிய அரசாங்கம் இதை பார்த்துட்டு ரொம்ப அசால்ட்டாலாம் டீல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த பிரச்சனையினுடைய முக்கியத்துவம் உணர்ந்துதான் முதலமைச்சர் கேரளா முதல்வர் பினராயி விஜயன் முன்கூட்டியே வந்துட்டார் அப்படின்னு எடுத்துக்கிறதா நம்ம?
நிச்சயமா, ஏன்னா இது ஒரு முக்கியமான மீட்டிங். நீங்க இந்த கூட்டத்தை கூட்டுவதற்கு யார் முயற்சி எடுப்பது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த முயற்சியை வந்து சந்திரபாபு நாயுடுவால எடுக்க முடியாது. இந்த முயற்சியை வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களால் எடுக்க முடியாது. இப்ப நவீன் பட்நாயக் வயசாயிருச்சு, அவரால் எடுக்க முடியாது. சரத்பவார் அவருக்கும் வந்து வயசாயிருச்சு, அவராலையும் இந்த முயற்சிகளை முன்னெடுப்பு பண்ண பண்ண முடியாது. ஆஹ் அதே மாதிரி வட இந்திய தலைவர்களால வந்து நீங்க delimitation அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா வட இந்தியாவுக்கு எதிராக அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு நெருக்கடி அவங்களுக்கு வரும். அவங்க அதை வந்து கையில எடுக்க முடியாது. குறிப்பா இந்த விஷயம் வந்து இதுல பாதிக்கப்பட போவது யார் அப்படின்னா தென் மாநிலங்கள். அப்ப தென் மாநிலங்கள்ல வந்து ஒரு ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது அப்படின்னும் போது தமிழ்நாடு ஒரு LEAD எடுக்குது. தமிழ்நாடு ஒரு லீடர்ஷிப் ரோலை எடுக்குது. தமிழ்நாடு ஒரு லீடர்ஷிப் ரோலை எடுக்கிறது வந்து பொலிட்டிக்கலா அவங்களுக்கு பெனிஃபிட் ஆகும் அப்படின்ற இதுல வரக்கூடிய பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டையும் திமுக தான் வந்து அனுபவிக்க போகிறது.
இல்ல, அவ்வளோ எளிதா அந்த பொலிட்டிக்கல் பெனிஃபிட் அடைவதற்கு பாஜக விட்டுருமா?
இல்ல, இந்த பிரச்சனையை வந்து நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டீங்க இல்லையா? இப்ப இந்த பிரச்சனையை நீங்க அரசியல் பிரச்சனையாக மாற்றி இதை மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா இதை வந்து பாஜக ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ணலன்னா பாஜகவுக்கு ஒரு பெரிய சிக்கல் அப்படின்றது ஏற்படும். இது வந்து நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்க என்இபி பிரச்சனையை வந்து நீங்க திணிக்கிறது, மொழி அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்க கை வைக்கும்போது அதெல்லாம் லைவ் வயர் மாதிரி. அது அது அதை வந்து நீங்க கை வச்சிட்டீங்க அப்படின்னா பாதிப்பு அப்படின்றது உண்டாயிரும்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒரு மூமெண்டா, ஒரு மொமெண்டமா வந்து, அதுவும் தென் மாநிலங்கள்லாம் சேர்ந்து ஒரு மொமெண்டமா அதை கொண்டு வராங்க. தென் மாநில மக்களும் தென் மாநில முதலமைச்சர்களும் தென் மாநில அரசியல் கட்சிகளும் தென் மாநிலத்துல இருக்கக்கூடிய அமைப்புகளும் எல்லாமே ஒன்று கூடி இந்த பிரச்சனையை வந்து விவாதிக்கிறாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அதனுடைய வலு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது அவ்வளோ எளிதாக நீங்க வந்து டீல் பண்ணிட முடியாது. அப்படி டீல் பண்ணீங்கன்னா அதற்கு ஒரு விலை வந்து பாஜக கொடுக்க வேண்டியது இருக்கும். அது என்னன்னா உங்களுக்கு ஜல்லிக்கட்டு மாதிரி போராட்டங்கள்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க?
ஆனால் பட் இந்த ஃபேர் டிமில் delimitation அப்படின்னு delimitation பேசுகிற பொழுதே அவங்க இப்போ என்இபியா இருக்கட்டும், மும்மொழி கொள்கைன்னு நம்ம பேசுகிறப்போ பாஜக தொடர்ந்து ஒரு பாஜக மட்டும் இல்லை, அது எதிர்கட்சிகள் பொதுவாக முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க ஆட்சியினுடைய பல ஆன்டி இன்கம்பன்சிஸ் எல்லாம் இருக்கு, அதை மூடி மறைப்பதற்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் இருக்கு, அதை மூடி மறைப்பதற்கு இந்த delimitation மும்மொழி கொள்கைன்னு திமுக கையில் எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்கல்ல.
இல்ல, அது இருக்கலாம். சி அதுதானேங்க அரசியல். இப்போ நீங்க வந்து ஆட்சியுடைய பிரச்சனைகளை, ஆட்சியில இருக்கக்கூடிய அவலங்களை, இந்த ஆட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில இருந்து ஆரம்பிச்சு கவர்னன்ஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அரசு ஊழியர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, காமன் மேனு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கு சேர்க்கிறது யாருடைய பொறுப்பு?
எதிர்கட்சிகள் தான்.
எதிர்கட்சிகள் இல்லையே இன்னைக்கு. அந்த விஷயத்தை எதிர்கட்சிகள் பண்ணலையே. அப்போ அந்த விஷயத்தை எதிர்கட்சிகள் பண்ணல, எதிர்கட்சிகள்லாம் பலவீனமா இருக்காங்க அப்படின்னும் போது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வந்து ஒரு புது புது நரேட்டிவை செட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் இன்னொன்னு இந்த இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இது ஒரு எமோஷனலான இஷ்யூ. இது மாநில உரிமைகள், நம்மளுடைய உரிமைகள் பறிப்போகிறது அப்படின்னும் போது யாரா இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டோம்ல, யாரா இருந்தாலும் அதை என்னன்னு பார்ப்போம்ல, யாரா இருந்தாலும் அதை பத்தி கவனிப்போம் இல்லையா? நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வந்து அது எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், நமக்கு வந்து ஒரு எட்டு சீட்டு கம்மியாகுது, நமக்கான ரெப்ரசன்டேஷன் கம்மியாகுது, நமக்கான வாய்ப்புகள் கம்மியாகுது, நம்மளுடைய உரிமைகள் பறிப்போகிறது அப்படின்னு ஒரு சூழல் வரும்போது யாராக இருந்தாலும் வந்து அதை எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இருக்கிறது. அந்த தமிழ்நாட்டுக்கு அந்த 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 பண்பு அப்படின்றது இயல்பாகவே இருக்கிறது. நீங்க உரிமைன்னு சொன்னா அந்த உரிமைகளுக்காக மக்கள் குரல் கொடுப்பார்கள், நிற்பார்கள்.
உரிமைன்னு சொன்னா போதும்.
அதுதான் வந்து தமிழ்நாடு. அந்த அந்த விஷயத்தை தான் வந்து பாஜக பாஜகவுக்கு மண்டையிலேயே ஏற மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. நீங்க இங்க கொண்டு வந்துட்டு நாங்க மொழி உரிமை அப்படின்னு பேசுறோம், எங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜ் பாலிசி போதும்பா, நாங்க வந்து இங்கிலீஷை கத்துக்கிட்டு நாங்க வந்து எங்களுக்கு தேவைப்படும் பட்சத்துல நாங்க ஹிந்தியோ கன்னடாவோ மலையாளமோ ஏதோ ஒரு லாங்குவேஜை கத்துக்கிறோம், எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணாம் அப்படின்னா, இல்லை உங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணும், ஏன் ஹிந்தி கத்துக்கிட்டா என்ன, கும்மிடி பூண்டியை தாண்டி போகும்போது நீங்க டீ கேட்கணும்னா பையா தோ சாய் தீஜியே அப்படின்னு கேட்கணும்னா இங்கிலீஷ் ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வியாக்கரணம் பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா பாஜக கிட்ட. இது பாஜகவுக்கான புரிதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை. பாஜகவுக்கு புரியல.
தமிழ்நாடு மக்கள் தங்களுக்கான உரிமைகள் பறிப்போது அப்படின்னு ஒரு அச்சம் ஏற்பட்டால் நிச்சயமாக அதற்கு எதிர்த்து குரல் கொடுப்பார்கள். இன்னைக்கு நேத்து இல்லை. இன்னொன்னு, டெல்லி வந்து ஒரு ஆதிக்கத்தை செலுத்துது, ஒரு விஷயத்தை இம்போஸ் பண்றாங்க ஒன்றிய அரசாங்கம், அதை வந்து நம்ம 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 நமக்கு இருக்கக்கூடிய பலவீனங்கள்லாம் பயன்படுத்தி கொண்டு நம்மளை அழுத்த பார்க்குறாங்க அப்படின்னும் போது எதிர்த்து நின்று இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு கடந்த காலங்களில். இப்போ அந்த ஒரு இதெல்லாம் வந்து காணாம போயிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஜல்லிக்கட்டுல நம்ம பார்த்தோம், அந்த உணர்ச்சிகள் வந்து பார்த்தோம். நீங்க நான் உதாரணத்துக்கு என்ன சொல்வேன்னா, தெலுங்கானா போராட்டம் இருக்கு இல்லையா? தெலுங்கானா போராட்டம் வந்து ஒரு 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 பிரமாதமான போராட்டம். அந்த போராட்டத்தை போராட்டத்தை நீங்கள் கவர் பண்ணியிருந்தாலோ ஸ்டடி பண்ணியிருந்தாலோ, ஒரு பக்கம் மாணவர்களுடைய எழுச்சி, இன்னொரு பக்கம் அமைப்புகள், இன்னொரு பக்கம் வந்து கிட்டத்தட்ட அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சமூக அமைப்புகள், அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அசோசியேஷன் முதற்கொண்டு ட்ரேடர்ஸ் அசோசியேஷன், வியாபாரிகள் சங்கம் முதற்கொண்டு ஒவ்வொரு துறைக்கும் இருக்கக்கூடிய சங்கங்கள் இருக்காங்கல்ல, அந்த சங்கங்கள்லாம் வந்து தெலுங்கானா போராட்டத்தில் பங்கெடுத்தாங்க. தெலுங்கானா போராட்டத்துக்கு வந்து தெலுங்கானா மாநிலம் வேண்டும் அப்படின்னு போராட ரோட்ல இறங்கும் போது அந்த நெக்லஸ் ரோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். அப்போ அந்த அளவுக்கு அந்த விஷயங்களை எல்லாம் வந்து மக்கள் மத்தியில தங்களுக்கான உரிமைகளுக்கான போராட்டம் அப்படின்னும் போது மக்கள் அதை புரிந்து கொண்டு மக்கள் வருவார்கள். அதுதான் delimitation ல உங்களுக்கு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஒரு LEAD எடுத்திருக்கு, ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி அப்படின்றத உருவாக்குறாங்க.
ஆனால் இதுல சவுத் மட்டும் பாதிக்கப்படல, வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில மாநிலங்களும் பாதிக்கப்படுது. வெஸ்ட் பெங்கால் அழைத்திருக்காங்க, பஞ்சாப் அழைத்திருக்காங்க, குஜராத், இன்ஃபேக்ட் குஜராத்தும் கூட அது பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
கரெக்ட் கரெக்ட்.
அப்போ அந்த அந்த இஷ்யூ நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல உங்களுக்கு அதான் பாதிப்புகள் அப்படின்னது மாநிலங்களுக்கு, மாநில உரிமைகளுக்கான பாதிப்பு. அப்ப நீங்க அந்த மாநிலங்களுக்கும் வந்து இந்த விஷயம் கவனிக்கப்படும் இல்லையா? தமிழ்நாடு ஏதோ இங்க பண்றாங்க, சவுத் இந்தியால பெரிய பாதிப்பு இருக்குன்னு இவங்க பண்றாங்க. அப்போ அது ஒரு பேச்சு பொருளாக மாறும், அது ஒரு விவாத பொருளாக மாறும். அது நாடாளுமன்றத்துல இப்ப நடக்கும்போது அதை வந்து எம்பிஸ் பேசுவாங்க, எம்பிஸ் அதை ரெய்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு கடந்த பிஜேபி ஆட்சியில வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. எதுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க சொல்லுங்க? கூட்டணி கட்சியான டிடிபி தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. முதல் முதல் நம்பிக்கையில்லா தீர்மானம் மோடிக்கு எதிராக டிடிபி தான் மூவ் பண்றாங்க. எதுக்கு? ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்குறோன்னாங்க, ப்ராமிஸ் பண்ணாங்க, அது கொடுக்கல அப்படின்னு. அப்போ எந்த அளவுக்கு அந்த எம்பிஸ்லாம் போராடினாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆந்திரா எம்பிஸ் ஒரு எம்பி வந்து விதவிதமா ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வேஷம் போட்டுட்டு வந்து டெய்லி போராடுவார், அந்த விஷயத்தை நோக்கி கவனத்தை ஈர்ப்பதற்கு. அப்போ ஏ அந்த மாநிலங்களுக்கான உரிமைகள் அப்படின்னு வரும்போது அந்த மாநில எம்பிஸோ அரசியல் கட்சிகளோ அமைப்புகளோ எல்லாமே ஒன்று கூடுவாங்க. இன்னைக்கு நாளைக்கு நடக்கக்கூடிய, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய அந்த ஒன்று கூடல் அப்படின்றது எல்லா மாநில முதலமைச்சர்களையும் ஒரு கன்சென்சஸை கிரியேட் பண்ணி அதை எப்படி நம்ம முன்னெடுக்கிறது, அதை எப்படி ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷனா நம்ம கொண்டு போறது அப்படின்றது. நீங்க தனியா போராடுவதற்கும் ஒரு அமைப்பாக சேர்ந்து ஒரு கூட்டணியாக சேர்ந்து போராடுவதற்கும் வலு வந்து அதிகம். இப்போ பாஜகவை நீங்க எப்படி எதிர்கொள்வது? நீங்க தனித்தனியா இருந்தீங்கன்னா அவன் உங்களை பிரிப்பான். நீங்க இந்தியா கூட்டணின்னு வரும்போது தானே அவனை இருநூத்தி நாற்பது தொகுதியில கொண்டு வந்து நிக்க வைக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்பாக திரண்டு பண்றது அப்படின்றது நல்லது.
இல்லை, இப்போ அமித்ஷா ஏற்கனவே தமிழ்நாடு வந்தப்போ கோவையில் கோவை மீட்டிங்கில் சொல்லியிருந்தார், ஒரு அஞ்சு லிஸ்ட்டை போட்டு இந்தந்த துறையில் வந்து ஊழல் நடந்திருக்கு, ஜாப்ஸ் ஃபார் ஸ்கேம், என்வரான்மெண்டலில், கனிம வள கொள்ளையில் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டார். இப்போ அந்தந்த துறை அமைச்சர்களெல்லாம் வந்து இனிமேல் அவங்களுக்கு மேலே அமலாக்கத்துறை ரைடு வரும், இடி ஐடி ரைடெலாம் வரப்போகுது. அதனுடைய தொடக்கம் தான் செந்தில் பாலாஜி, மீண்டும் செந்தில் பாலாஜி அந்த வளையத்துக்குள்ளே வந்திருக்காரு அப்படின்ற பேசுபொருள் இருக்குல்ல.
சரி, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னும் போது இதை வந்து எப்படி நாம் வந்து அதை எப்படி வந்து நம்ம ஆஃப் பண்றது? இப்போ இந்தியாவில் வந்து ஏகப்பட்ட ஊழல்கள் நடந்திருக்கு, பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு விதமான ஊழல்கள் நடந்திருக்கு. இந்த ஊழல்கள்லாம் பாஜக ஆட்சி வந்த உடனே அப்படியே நின்றுச்சா? அல்லது அந்த ஊழல் செய்தவர்கள்லாம் வந்து தண்டிக்கப்பட்டாங்களா? அல்லது அந்த ஊழல்ல ஈடுபட்டவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கான தண்டனை அப்படின்றது கிடைச்சிருச்சா? நீங்க பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் அசாம்ல நடந்துச்சு. ஹிமந்த பிஸ்வா சர்மா எங்க இருக்காரு இப்போ?
பாஜகவில் முதலமைச்சராக இருக்கார்.
சுவேந்து அதிகாரி மீது ஊழல் வழக்கு இருந்துச்சு, எங்க இருக்காரு இப்போ அவரு? வெஸ்ட் பெங்காலுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, பாஜகவுடைய. அஜித் பவார் மீது இரிகேஷன் ஊழல், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல், கோஆபரேட்டிவ் பேங்க் ஊழல், எங்க இருக்கார் அஜித் பவார்? மகாராஷ்டிரா பிஜேபி கவர்மெண்ட்ல தான் அவரும் துணை முதலமைச்சராக இருக்கார். அப்போ இந்த இந்தியாவில் நடந்த எல்லா ஊழல்கள்லையும் வந்து ஆதாயம் அடைந்திருக்கக்கூடிய கட்சி வந்து பாஜக. அந்த ஊழல்களை வைத்துக்கொண்டு ஆட்களை இழுப்பது, ஆட்சிகளை கவிழ்ப்பது, ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவது, அந்த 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 கவர்மெண்ட்டை டீஸ்டெபிலைஸ் பண்ணுவதற்கான ஒரு முயற்சியை எடுப்பது, இது எல்லாத்தையும் அவங்க பண்றாங்க. அப்போ இங்கேயும் வந்து தமிழ்நாடு உங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்க்கல, தமிழ்நாட்டில் டக்குன்னு என்இபி அப்படின்ற ஒரு விஷயம் கையில் எடுத்துருவாங்க அப்படின்னு.
அவங்க எதிர்பார்க்கல டீலிமிட்டேஷனை கையில் எடுப்பாங்க அப்படின்னு. அப்போ அதை எடுத்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கும் வந்து ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும். டக்குன்னு டாஸ்மாக் எடுங்க கையில், இது எடுங்க அப்படின்றாங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்குலாம் எனக்கு தெரிஞ்சு டாஸ்மாக்கில் நடக்கக்கூடிய ஊழலை வந்து ஒழிக்க வேண்டும், அந்த துறையை சீரமைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உயர்ந்த எண்ணம்லாம் கிடையாது. சரி, நான் கேட்குறேன், குட்கா ஊழல் நடந்துச்சு அதிமுக ஆட்சியில், யார் விசாரிச்சாத? சிபிஐ விசாரிச்சு. என்ன நடக்குது அந்த கேஸ்ல? சார்ஜ் ஷீட்டை இழுத்து இழுத்து இப்போதான் ஃபைல் பண்ணியிருக்காங்க. சார்ஜ் ஷீட்டே அப்ரூவல் கொடுக்காம சிபிஐக்கு அப்ரூவல் கொடுக்கல, கூட்டணியில் இருந்தாங்கன்றதுக்காக அப்ரூவல் கொடுக்கல, கூட்டணியை விட்டு வெளில வந்தோடனே அப்ரூவல் கொடுத்தாங்க. இதுதான் வந்து பாஜக ஊழல் ஒழிக்கிற லட்சணம். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் புகார் கவர்னர் கிட்ட எவ்வளோ வருடங்கள் ஃபைல் வந்து பெண்டிங்ல இருந்துச்சு. இவங்க என்டிஏலேருந்து வெளியே வந்தோடனே தான் ஃபைலை வந்து அவர் கையெழுத்து போடுறாரு. ஸோ அதிமுக பாஜகவுக்கெல்லாம் ஊழலை ஒழிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல எல்லாம் வந்து அவங்க டாஸ்மாக ரைட் பண்ணல.
இல்ல நைட்டோட நைட்டா செந்தில் பாலாஜி டெல்லி கிளம்பி போய் முகுல் ரோகத்தியை பாக்குறாரு அப்படின்னா,
கரெக்டு. இது என்ன பிரச்சனைனா இங்கே தான் வந்து இருக்கு. டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கா அப்படின்னா டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கிறது. டாஸ்மாக்ல ஊழல் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எண்ணில் அடங்காத ஊழல் நடந்திருக்கு. நீங்கள் கணக்கே பண்ண முடியாது அவ்வளோ ஊழல் நடந்திருக்கு. டாஸ்மாக்குடைய ஊழல் ஊழல் அப்படின்னு ஒரு துறை இருக்கு, ஒரு ஒரு நிர்வாகம் இருக்கு அப்படின்னா அது டாஸ்மாக சொல்லலாம். எந்த விதமான ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கிறது. அதன் மூலமாக வருகின்ற பணம் அப்படின்றது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டம்குள்ள தான் போகுது. பிளாக் மணி ஜென்ரேட் ஆகுது. இடி அதை வந்து சும்மா சுரண்டி தான் பார்த்துருக்கான். இடி கூட பண்ணது நான் ஆயிரம் கோடி ரூபாய் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய தொகையெல்லாம் கிடையாது. டாஸ்மாக பொறுத்த வரைக்கும் ஆயிரம் கோடி ரூபாய் ஒண்ணுமே கிடையாது. சும்மா இப்படி நீங்க இப்படி நீங்க சுரண்டிங்கன்னா அந்த இது வரும் தெரியுமா, அதுதான் வந்து அந்த ஆயிரம் கோடி ரூபாய்.
அப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி சொல்ற அந்த நாற்பதாயிரம் கோடிக்கும்
நாற்பதாயிரம் கோடிக்கும் மேல. எதிர்கட்சி தலைவர் அவர் ஆட்சி காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்திலயும் டாஸ்மாக் இப்படிதான் நடந்துச்சு, டாஸ்மாக் நிர்வாகம் இப்படிதான் நடந்துச்சு. ஊழியர்கள்ட்ட பேசும்போது, மற்றவங்ககிட்ட பேசும்போது ஒரே ஒரு விஷயத்த சொல்றாங்க, நம்ம முத்துசாமி கொஞ்ச நாள் இருந்தார் சார் அமைச்சரா, அவர் இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. இப்போ மறுபடியும் பழைய நிலைக்கு போயிருச்சு. ஸோ அந்த டாஸ்மாக் அப்படின்றது வந்து ஒரு தங்க முட்டை போடும் ஒரு வாத்து. அதுக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா செந்தில் பாலாஜிக்கு பதற்றம் வரதான் செய்யும், அரசாங்கத்துக்கு ஒரு பதற்றம் வரதான் செய்யும். டெல்லியில் அவர் ஐநா சபைக்கு கூட போவார் நியாயம் கேட்டு. ஏன்னா டாஸ்மாக் வந்து அவ்வளோ பணம் வந்து உங்களுக்கு கொடுக்கிறது.
இப்போ மார்ச் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் நீங்க எதுவும் நடவடிக்கை எடுத்துடக்கூடாதுன்னு அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம்.
நான் என்ன சொல்றேன், டாஸ்மாக பொறுத்த வரைக்கும் விசாரணை நடத்தணும்னு நடத்தணும் இல்லை.
ஊழல் நடத்தணும். அதில் கருப்பு பணம் புழங்குதா இல்லையா அப்படின்றத விசாரிக்கிறோம் அப்படின்னு இடி சொல்லுதுன்னா விசாரிச்சுட்டு போட்டுமே.
இப்போ பாஜக காரங்க வந்து போராட்டம் நடத்துறாங்க, டாஸ்மாக் அலுவலகம் அந்த முன்பாக நடத்துனாங்க.
ஆ
இப்போ சீமான் உட்பட தவெக உட்பட விஜய் உட்பட என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க தானே ஆக்ஷன் எடுக்கணும், நீங்களே ஏன் போராட்டம் பண்றீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை முன்வைக்கிறாங்க.
அது வந்து எதுக்கு பாஜக போராட்டம் பண்றாங்க அப்படின்னா, ஒரு அண்ணாமலைக்கு வந்து செந்தில் பாலாஜியை வந்து ஏதோ ஒரு விதத்துல கார்னர் பண்ணணும். ஏன்னா அவங்க எல்லாம் ஒரே இடத்துக்கு தானே போட்டியே. உங்களுக்கு கோயம்புத்தூருக்கு அவர் தான் பொறுப்பு, அந்த கொங்கு மண்டலத்துக்கு அவர் தான் பொறுப்பு அப்படின்னும் போது போட்டியே அங்கதான் இருக்கு அப்படின்னும் போது இந்த இஷ்யூ கையில் வந்தோடனே இதே வந்து உங்களுக்கு சிடிஆர் நிர்மல்குமார் வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாரு இந்த டாஸ்மாக் பிரச்சனை. ஆனா அவருக்கு பிரச்சனை வரும்போது அண்ணாமலை ஒன்றும் பண்ணல, சொந்த கட்சிக்காரருக்கு பிரச்சனை வரும்போது ஒன்றும் பண்ணல. இதெல்லாம் வந்து சும்மா ஒரு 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 ஷோ காட்டுறாரு. இன்னொன்னு நான் என்ன கேட்கிறேன், டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்றது இடி சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து அண்ணாமலைக்கு தெரிஞ்சு அண்ணாமலை வந்து இதெல்லாம் என்ன பிரதர் சொல்லுங்க, பத்து ரூபா வசூலிக்கிறாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். டாஸ்மாக்ல நீங்க யாராவது கூப்பிட்டு சும்மா நார்மலா விசாரிச்சாலே தெரிஞ்சிடும் டாஸ்மாக்ல என்ன நடக்குது அப்படின்னு.
போட்டோ எல்லாம் ஒட்டுறாங்க.
அதுதான் சொல்றேன், சும்மா அவங்க அதாவது என்இபில இருந்து கவனத்தை திருப்புறாங்களா மக்கள்கிட்ட, இவங்க ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்களா, அதனால நாங்க இப்படி பண்ணுவோம், உடனே இடி ரெய்டு பண்ணோடனே உடனே இந்த இஷ்யூ கையில எடுத்துட்டு நாங்க இதோட பண்ணுவோம் பாருங்க. இடி ரெய்ட் பண்றதுக்கு கூட வந்து டைமிங் தானே வந்து. நீங்க என்இபி அப்படின்ற விஷயத்தெல்லாம் கையில எடுக்கும் போது தான் இடி ரெய்ட் பண்றாங்க. இப்போ இடியுடைய ரெய்டு வந்தோடனே டக்குன்னு இதை ஒரு நரேட்டிவா நாங்க செட் பண்ணிட்டோம் பாருங்க அப்படின்னு காமிக்கிறதுக்கு பண்ணக்கூடிய ஒரு நடவடிக்கை தான். அதுல வந்து டாஸ்மாக வந்து சீரமைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் ஆக்சுவலா இடி விசாரிக்கும் போது அதுல லோக்கல் பாஜக காரங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ பாஜக இன்ஃபுளுன்சியலான ஆட்களுக்கு யாருக்கு எவ்வளவு பணம் போயிருக்கு டாஸ்மாக் மூலமா அப்படின்னு விசாரிச்சா கூட அதுலயும் வந்து பெரிய அளவுக்கு பணம் பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட வெளியே வரலாம், நமக்கு தெரியாது. அதனால கட்சி மாச்சரியம் இல்லாம கட்சி பேதமின்றி டாஸ்மாக்ல வந்து எல்லாருக்கும் பணம் போகுது. அதனாலதான் வந்து அதை வந்து அதிமுகவா இருக்கட்டும் சும்மா லைட்டா அப்படி பேசி டச் பண்ணிட்டு விட்டுருவாங்க.
இல்ல அது கிரைசிஸா இருக்கிறதுனால, ஒரு நெருக்கடியா இருக்கிறதுனால தானே.
நெருக்கடி இருக்குங்க, நெருக்கடி தாங்க. இப்போ உங்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸுடைய ஃபோன் எல்லாம் பிடுங்கிட்டு போய் ஃபொரன்சிக் எக்ஸாமினேஷன் பண்ணாங்க அப்படின்னா என்ன வரும், வரும் விஷயங்கள் வரும் வெளியே. அது வரக்கூடாது அப்படின்றதுனால டக்குன்னு போய் ஏதாச்சும் கோர்ட்ல போய் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி இது பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஹோம் செக்ரட்டரியிலேருந்து ஃபினான்ஸ் செக்ரட்டரியிலேருந்து எல்லாம் முக்கியமான அதிகாரிகள். நாளைக்கு எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு எல்லாரையும் சம்மன் பண்ணா அப்படின்னா, இன்னொன்று நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறது கூட இது வந்து விசாரிக்கவே கூடாது அப்படின்லாம் போக முடியாது.
ஸ்டாலினுக்கு அப்போ செட்பேக்காக தான் அமையும் அது.
எது?
இந்த நடவடிக்கைகள், ஐ இடியினுடைய நடவடிக்கைகள், டாஸ்மாக் நடவடிக்கைகள் வந்து செட்பேக்காக தானே போகும்.
நிச்சயமா அமையும். நீங்க அப்போ ஊழலை கட்டுப்படுத்த தவறிட்டீங்கல்ல. நீங்க அங்க ஊழல் நடக்குது, அங்க பணம், அங்க முறைகேடு நடந்துட்டு இருக்கு அப்படின்னும் போது அதை நீங்க வந்து கரெக்டா செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வச்சு அதை நீங்க பிடிச்சிருந்து அதை கண்ட்ரோல் பண்ணியிருந்தீங்கன்னா இது வராதுல்ல பிரச்சனை. அங்க கட்டுக்கடங்காத பிரச்சனைகள் இருக்கு பிரதர். நீங்க டாஸ்மாக் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம பேச ஆரம்பிச்சாலே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பேசலாம். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கு டாஸ்மாக்ல. அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் நீங்க கட்டுப்படுத்தலை அப்படின்னா அந்த இடங்கள்ல தானே அவன் டார்கெட் பண்றான். அந்த இடி வந்து உங்களை எப்படி எந்த இடத்துல லாக் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டே இருக்கான் அப்படின்னும் போது நீங்க அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கீங்களா?
இந்த இந்த delimitation, மும்மொழி கொள்கை, டாஸ்மாக் ரைடு, ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு இந்த இஷ்யூஸ் எல்லாமே இருக்கிறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தான் ஒரு முக்கிய காரணம் இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு இவங்க முன்னெடுக்கக்கூடிய மும்மொழி கொள்கையோ டீலிமிட்டேஷனோ அதை நியூட்ரல் பண்றதுக்கு இல்லை வந்து அதை அழிக்கிறதுக்கு வந்து இவங்க ஏதாவது பண்ணுவாங்களா பிஜேபி?
நிச்சயமா பண்ணுவாங்க. சி ஒரு கவு இப்போ திமுக ஒரு நரேட்டிவை செட் பண்ணுது அப்படின்னா, ஆளுங்கட்சி ஒரு நரேட்டிவை செட் பண்ணுது அப்படின்னா அதற்கு கவுண்டர் நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அப்போ அந்த கவுண்டர் நரேட்டிவ் என்னவாக இருக்க போகிறது அப்படின்றத பார்க்கணும். இப்போ அதாவது இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தேர்தலில் ஒரு நரேட்டிவை நீங்கள் செட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு எமோஷ்னல் இஷ்யூ தேவை. அப்போ இங்கே வந்து மும்மொழி கொள்கை ஒரு எமோஷ்னல் இஷ்யூ, மொழி என்பது ஒரு எமோஷ்னல் இஷ்யூ, delimitation அப்படின்றது ஒரு எமோஷ்னல் இஷ்யூ, மாநில உரிமைகள் அப்படின்றது ஒரு எமோஷ்னல் இஷ்யூ. அப்போ திமுக அதை கையில் எடுத்திருக்காங்க. இப்போ அதிமுக என்ன வியூகங்களை வகுக்க போகுது, பாஜக என்ன வியூகங்களை வகுக்க போகுது, தவெக என்ன வியூகம் வகுப்போகுது வகுக்க போகுது, எப்படி எந்த விஷயத்தை அவங்க கையில எடுத்துட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்ண போறாங்க, யாருடைய நரேட்டிவ் வந்து மக்கள் மத்தியில போய் சேரப்போகிறது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம பொறுத்து பார்க்கணும், பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா முன்னாடியே சொல்ல முடியாது, இப்போ இதுதான் ஒர்க் அவுட் ஆகும், இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்ல முடியாது. பட் திமுக இன்னைக்கு கையில எடுத்திருக்கிறது வந்து அது நரேட்டிவ் மட்டும் இல்லாம பிரச்சனைகளாகவே இருக்கிறது, நம்ம மாநிலத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கு. இப்ப நாளைக்கு நான் என்ன கேட்கிறேன், அதிமுகவே ஆட்சிக்கு வருதுன்னு வச்சு மும்மொழி கொள்கையை அதிமுக ஏத்துக்குமா? ஏத்துக்கிட்டா விட்டுருவாங்களா தமிழ்நாடு மக்கள்? இல்ல நீங்க ஒருவேளை வந்து வேற எந்த கட்சி ஒரு ஒரு பாஜக ஆட்சியோடு பாஜக ஆதரவோட ஒரு கட்சி ஆட்சிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா மக்கள் விட்டுருவாங்களா? விட மாட்டாங்கல்ல. அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும்ல. இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் அப்படின்றது வேற. அப்போ இங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து மக்கள் மத்தியில எடுபடும் எடுபடாது அப்படின்றதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்துல நெருங்கும் போது பல விஷயங்கள் வந்து அவங்களும் பண்ணுவாங்க. டாஸ்மாக் அப்படின்றது ஒரு பாயிண்ட். டாஸ்மாக்கை தாண்டி இன்னும் பல விஷயங்களை பண்ணுவாங்க. இப்போ இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ இவங்களை வச்சு தானே எல்லா மாநில அரசியல்களும் நடக்குது. எலெக்ஷன் கமிஷன் வந்து கூட்டம் போடுறதுக்கு முன்னாடி இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் இவங்க அவங்க எல்லாம் வந்து பல்வேறு விஷயங்களை பண்றதுக்கான விஷயங்கள்.
இன்றைய காலகட்டத்தில் ஸ்டாலினுடைய கை ஓங்கி இருக்கு, அவ்வளவுதான்.
இன்னைக்கு அவர் ஒரு அஜெண்டாவை செட் பண்றாரு. இன்னைக்கு அவர் ஒரு, அதாவது நாளைக்கு வந்து பாஜக டிஎம்கேவை அட்டாக் பண்ணாலோ, ரொம்ப விகரஸா அட்டாக் பண்ணாலோ, இதுக்கு தான் அட்டாக் பண்றாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து டிஃபெண்ட் பண்ற அளவுக்கு வந்து ஒரு விஷயத்த வந்து ஒரு அரசியல் ரீதியாக அவங்கள வந்து ரெண்டு ஃபுட்டு பின்னாடி தள்ளுறாரு. அவங்க அடுத்தது வந்து வரணும் அப்படின்னா இது இந்த இந்த நெரட்டிவ் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு நெரட்டிவ் ஏதாச்சும் கொண்டு வரணும். அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறாங்க. அதில் தான் இது லிக்கர் ஸ்கேம் ஏதாவது வருமா அது இதுன்னு ட்ரை பண்ணாங்க. லிக்கர் பாலிசி ஸ்கேமா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராகவோ சத்தீஸ்கர் கவர்மெண்ட்ல பண்ணாங்க. அந்த மாதிரி ஏதாவது வருமா அப்படின்னு தேடுறாங்க. ஸோ இது எங்கே என்ன கிடைக்க போகிறது, எப்படி எந்த ரூட்ல போக போகிறாங்க அப்படின்றது தெரியல. வருகின்ற காலங்களில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகிறது அப்படின்றதுக்கான அறிகுறிகள் இதெல்லாம்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.
நன்றி.